வெல்லட்டும், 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 வெல்லட்டும். சமூக நீதி வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும். மனித நேய மக்கள் கட்சி, மனித நேய மக்கள் கட்சி. சேவை அரசியல் மனசாட்சி, எல்லா புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் இறைவனுக்கே. இறுதி வெற்றி நமதணிக்கே, இறுதி வெற்றி நமதணிக்கே. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். சமூக நீதி வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும். மலரட்டும், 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 மலரட்டும். மனித நேயம் மலரட்டும், மனித நேயம் மலரட்டும். மனித நேய மக்கள் கட்சி, மனித நேய மக்கள் கட்சி. சேவை அரசியல் மனசாட்சி, சேவை அரசியல் மனசாட்சி. எல்லா புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் இறைவனுக்கே. இறுதி வெற்றி நமதணிக்கே, இறுதி வெற்றி நமதணிக்கே.
இப்போது தலைவர் அவர்கள் கட்சியினுடைய துவக்க தினத்தை முன்னிட்டு கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் தமிழகத்தினுடைய மக்களுக்கும் இப்போது வாழ்த்துச் செய்தியோடு அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருப்பெயரால்
அண்ணா, லைட்டாக நவருங்கண்ணே. ஒரு நிமிஷம் லைவ் ஓடுங்க. நான் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பின்னாடி போனா அதான் கொஞ்சம் பின்னாடி போனா கொஞ்சம் தலைவர் கொஞ்சம் ஃப்ரீயா தெரியும்.
உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பொழியப்படட்டுமாக.
இன்னும் கொஞ்சம் பின்னாடி இல்ல இப்படி வந்துருங்க. இங்க வாங்க, இங்க இங்க நில்லுங்க.
இன்று பிப்ரவரி ஏழு, பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பு இதே தினத்தில் மனிதநேய மக்கள் கட்சி தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கியது. தமிழ்நாட்டில் பல்வேறு அரசியல் கட்சிகள் இங்கே செயல்பட்டு வருகின்றன. ஒடுக்கப்பட்ட மக்கள், வஞ்சிக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள் உடைய உரிமைகளுக்காக வேண்டி மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்பட வேண்டும், மனித உரிமைகள் பேணப்பட வேண்டும், வஞ்சிக்கப்பட்ட மக்களுடைய குரல் சட்டமேற்ற கூடிய அவைகளிலே ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தன்னுடைய பயணத்தை மனிதநேய மக்கள் கட்சி தொடங்கியது.
இன்றைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மட்டுமல்ல, சென்னை மாநகராட்சி உள்ளிட்ட பல்வேறு மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள், அதே போல உள்ளாட்சிகளிலும் மக்கள் நலப் பணிகளை மனிதநேய மக்கள் கட்சியினுடைய சகோதர சகோதரிகள் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார்கள். தாம் கடந்து செல்ல வேண்டிய தூரம் மிக அதிகமாக இருக்கின்றது. இன்றைக்கு இந்த நாட்டினுடைய அரசமைப்பை அரசமைப்பு சட்டத்தை சிதைத்துவிட்டு, இந்த நாட்டினுடைய பன்முகத்தன்மையை குலைத்துவிட்டு, அதிகாரம் இருக்கின்றது என்ற காரணத்தினால் ஒடுக்கப்பட்ட மக்கள், வஞ்சிக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளை எல்லாம் பறிக்கக்கூடிய ஒரு ஒன்றிய அரசு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அரசமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய வகையில அனைத்து மக்களுக்குமான உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு மிகவும் வீரியமாக களமாடுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த கடமையை சரிவர நிறைவேற்றுவதற்கு, மக்களுடைய உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு, மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு இன்றைய தினம் நாம் மீண்டும் உறுதி எடுத்துக் கொள்வோமாக. இந்த காலகட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சிக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட, தங்களுடைய உயிர்களை நீத்த அந்த அருமை சகோதரர்களை சகோதரர்களை நினைத்து பார்க்கின்றோம். அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் நல்லருளை வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்து தொடர்ந்து பயணிப்போம், வெற்றிகளை குவிப்போம். நன்றி.
ஒரே நம்ம நிர்வாகிகள் எல்லாம் உள்ள போயிடுங்க.
நன்றி. இப்போ ஏழைகளுக்கு நலத்திட்ட வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெறுது.
நம்ம நிர்வாகிகள் எல்லாம் உள்ள போயிடுங்க, உள்ள போயிடுங்க. பயனாளிகள் மட்டும் இங்க நிக்கட்டும். ஆமா,
சகோதரர்கள் அப்படியே உள்ள போயிருங்க, பயனாளிகள் மட்டும் இந்த சைடு நிக்கட்டும். நன்றியுரை துறைமுகம் பகுதியினுடைய தலைவர் பஷீர் அவர்கள்.
இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக.
கொஞ்சம் நம்ம நம்ம
நம்ம மக்கள் மட்டும் உள்ள போயிடுங்க.
அப்படி கொஞ்சம்.
தயவு செய்து நம்மளுடைய நிர்வாகிகள் எல்லாம் உள்ள போயிடுங்க. சதாமே உள்ள போயிடுங்க. பாருக்கு உள்ள போங்க. உள்ள போயிடுங்க. உள்ள போங்க. உள்ள போயிடுங்க. பாருங்க, எல்லாரும் உள்ள போங்க. எல்லாரும் உள்ள போங்க. உள்ள போயிடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் நின்னுங்க. கொஞ்சம் நெரிச்சு நிக்காம கொஞ்சம் கேப் போட்டுருந்தா அந்த போட்டோ கொஞ்சம் நல்லா தெரியும். கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் கரெக்டா நின்றுக்கணும்.
இந்தாங்க, கால் எடு, கால் எடுமா. இதாங்க வச்சுக்கோமா.
லைவ். ஆ அண்ணா இப்படி நெருக்கமா நின்று, இப்படி நெருக்கமா நின்று, நெருக்கம் நெருக்கமா நின்று. Live live.
கொஞ்சம் லேட், கொஞ்சம் இருங்க. கொஞ்சம் கொஞ்சம் லேடிஸ் ரெண்டு பேரும், ஒரு ரெண்டு லேடிஸ் வாங்கம்மா, ரெண்டு பேரும் வாங்க. ஆ, இதோ வரேன் வரேன் வரேன். கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு. கொஞ்சம் இருங்கம்மா.
அந்த பாருங்க, ஒண்ணுதான்.
லைன்ல நிக்கிற மாதிரி போயிட்டு.